விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தருமை ஆதீனம், பேரூர் ஆதீனம் மற்றும் அனைத்து ஆதீன கர்த்தர்களையும் இந்த நேரத்திலே அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரும் ஆங்காங்கே இருந்த இடத்தில் இருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கலசங்கள் மேல வந்துடும். வந்ததற்கு பிறகு இங்கே மிக சிறப்பாக கலசத்திலே இருந்த அம்பிகையினுடைய சக்தியை கும்பத்திலே எழுந்தருள பண்ணி அந்த கும்பத்திலே இருந்து நாம் இந்த கும்பாபிஷேக பெருவிழாவை சீரோடும் சிறப்போடும் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். அம்பிகையினுடைய பேரருளை பெறும்போது எல்லாருக்கும் நான் சொல்றதுதான், ஓம் சக்தி, ஓம் சக்தி. சத்தம் பத்தல எனக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நீங்க சொல்ல சொல்ல வருண பகவான் நம்மளோட சேர்ந்து வந்து அவர் சொல்றாரா இல்லையா, அவர் கொஞ்சம் வழி விடுறாரா நம்ம பார்க்கணும். சரியா? ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. மிக சிறப்பாக நம்முடைய தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்களினுடைய அறிவுரையின்படி சீரோடும் சிறப்போடும் ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்று இந்த சிறப்பான நன்னாளிலே கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் என்று நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய மாசாணி அம்மையினுடைய பொன்னார் திருவடிகளை பணிந்து இந்த குடமுழுக்கு விழாவை சிறப்பித்து வந்திருக்கக்கூடிய ஆதீனகர்த்தர் அவர்கள் அத்துணை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு சிறப்பாக இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை இங்கே மிக அற்புதமாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்கள், காவல்துறை அன்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்பது நம் வாழ்வினுடைய பாவங்களையெல்லாம் நீக்கி புண்ணிய பலன்களை பெற்றுத்தரக்கூடியது அப்படின்னு நாம சிந்தனை பண்ணினோம்.
இல்லை இல்லை, நீ இல்லை இல்லை சும்மா விளையாடு, நான் மழையில் நிற்காத, நான் நிற்கிறேன்.
பாவங்கள் அப்படின்னா நாம் தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ விஷயங்களை செய்வோம். அதை நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அம்பாள் நம்மை ஒரு சிறு பிள்ளை போல் நினைத்து அவள் பெரும் தாயாக இருந்து பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து காவியனுடைய ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி உலப்பில்லா ஆனந்தமயமாகிய தேனினை சுவைந்து திகழ்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே அப்படின்னு சொன்னது மாதிரி அம்பிகையினுடைய பேரருள் பெரும் கருணையை நாம் எல்லோரும் அவருடைய திருவடியை இறுக சிக்கன பற்றி கொண்டால் அவளே நமக்கு அனைத்து ஸ்வரூபமாகவும் இருந்து அருள் புரிவாள். அனைத்து விதமான அருளையும் அம்பாள் நமக்கு அருள்வாள் என்பதை அறிய தந்து இதோ அம்பிகையினுடைய கடம் மேலே விமான கலசத்திற்கு எழுந்தருள இருக்கிறது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இதோ திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கின்றது. நவாகினி குண்டம் அமைத்து ஏக குண்டம் விட்டு அறு ஆறு கால யாக பூஜையை அறுபது சிவாச்சாரியார் பெருமக்கள் சேர்ந்து சீரோடும் சிறப்போடும் இதை நடத்தி நிறைவேற்றி இந்த அற்புதமான திருக்குள திருவிழாவிலே அனைவரும் பெறுவதற்காக நாம் எல்லோரும் அவரவர்கள் இருந்த இடத்திலிருந்தே அவரவர்களும் தரிசித்த அம்பிகையினுடைய பேரருள் பெருங்கருணையை பெற்றுள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டி மகிழ்கின்றேன். எல்லாரும் அம்பாளுடைய நாமத்தை ஒரே நேரத்துல ஒரே சேர எல்லாரும் சொல்லுவோம். எல்லாருக்கும் அம்பாளினுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வாழ்க்கையிலே நமக்கு வேண்டும் என்று சொல்லக்கூடிய சகல விதமான நலன்களையும் சகல சம்பத்துகளையும் அம்பாள் நமக்கு அருள்வாள். தனம் தரும், சக்தி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், என்றும் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும்.